ஒரு காலத்தில் இந்த வீடு எப்படி கிடந்துச்சு, கல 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 கலன்னு. ம், அங்கிட்டு ஓடுவா இங்கிட்டு ஓடுவா, வேலையை பார்த்த வண்ணமாத்தான் இருப்பா. இப்போ இந்த வீடு எப்படி கலையிலேருந்து கிடக்குன்னு. இந்த வீட்டுக்கு தலை நாளில் வாக்கப்பட்டு வந்த மகராசி பொறுமைசாலி, அவ இல்லாமல் இந்த வீடே வீடு மாதிரி இல்லை. என் மகனும் மருமகளும் எம்பிட்டோ கூப்பிட்டாங்க என்னைய, வாமா வாமாண்டு. எங்க நான் வாழ்ந்த இந்த வீட்டை விட்டு என்னால் போக முடியலையே. என் புருஷனும் நானும் இந்த வீட்டை சின்ன பாடுபட்டா கட்டணும் வச்சான். இந்த வீடை விட்டு நான் எப்படி போவேன்? அவரை விட்டே போன மாதிரி ஆகி போயிருமே. என் கரை கட்டை சேர்கிற வரைக்கும் இந்த வீட்டில் தான் இருக்கணும்னு என் வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. அதை தாண்டி நான் எங்கிட்ட போகிறது? என் பிள்ளைங்க பாவம் என்ன செய்துகளோ எது செய்துகளோ ஒன்றும் தெரியல. என்ன இந்த அம்மா இந்த அம்மா பரவாயில்ல இல்லை, எப்போ பார்த்தாலும் தூணில் சாஞ்சிக்கிட்டு மகனையும் மருமகளையும் நினச்சிட்டே தெரியும். அம்மா அம்மா சாப்பிட்டியா? இல்லைப்பா எனக்கு பசிக்கல, இப்போ நான் சாப்பிடல. ஏம்மா எப்போ பார்த்தாலும் கேட்டால் பசிக்கல சாப்பிடல பசிக்கல சாப்பிடலன்ற, அப்புறம் வாரத்துக்கு மூணு நாள் உடம்பு சரியில்லாம உன்னை ஆஸ்பத்திரியில் கூட்டு போகிறதே வேலையாக போச்சு. அதுக்கு தனியாக ஒரு செலவு. இப்போ என்னடா உன்னை ஆஸ்பத்திரி கூட்டு போன்னு சொல்ல மாட்டேன், போதுமா? நான் பாட்டில் இருக்க வரைக்கும் இருந்துட்டு நான் பாட்டு போய் சேர்றேன், நிம்மதியாக இருங்க. ஐயா என்னம்மா நீ சும்மா, அவன் தான் உனக்கு மகனா, நான் உனக்கு மகன் இல்லையா? என்னமோ யாரோ ஒருத்தவங்க வீட்டில் இருக்கிற மாதிரி சும்மா வீம்பு பண்ணிக்கே இருக்கு எப்போ பார்த்தாலும். ஏய் என்னடா ரொம்ப ஓவராத்தையும் பேசிட்டு திர்ற? என்ன அவன் வேன்ற சைடு சாக்கில் அப்படியே அவன் உனக்கு சின்ன பையல, அவன் உனக்கு எட்டு குத்துக்கு மூத்தவன் அவன், அவனை அவன் இவங்க பேசிக்கிற அண்ணன் பேசாம. ஆமா அந்த ஆளுக்கு மரியாதை ஒண்ணுதான் கேடு, அப்படியே பெருசு சாதிச்சுட்டாப்ல. இங்க வர்றா அண்ணனு கொஞ்சமாவது மட்டும் மரியாதையோட பேசி பழகு, அதை விட்டு அவன் இவன் சொல்லி பேசி திரிஞ்ச அப்படித்தான் பாத்துக்க. தோட்டம் தரவத்தை உனக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கேன், வீடு என் பேர்ல இருக்கு, நான் பார்த்து இப்போ வெளில கொஞ்சம் நீ போய்த்தே ஆகணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத பத்திலாம் பேசி திரிஞ்ச புதுசு மாதிரி ரோட்ல நிப்பீங்க. ஐயோ இவர் ஒருத்தர் தேவையில்லாம இந்த கிளவிட்டு போய் பேசிக்கிட்டு, இந்த வீட்டுக்காக தான் இந்த கிளவியை வச்சிருக்கேன். இவர் ஒருத்தர் தேவையில்லாம வாய் இழுத்துட்டு நம்ம ரோட்ல பத்தி விட்டுருவா அவ்வளோ இருக்கு. இந்த வீடை முக்கியமா நாம அமைக்கியே ஆகணும். அதுக்காகவே நான் அந்த கைவிட்டு நல்ல மாதிரி நடிச்சுக்கிருக்கேன். இவர் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாப்ல. ஆத்தா தாயே நான் ஒன்றும் சொல்லலை, உன் மகன் நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர், போதுமா? ஏங்க என்னங்க எதுக்கு தேவையில்லாம அத்தை கிட்ட போயிட்டு வாய் பார்த்துட்டு இருக்கீங்க? அவங்க பாட்டு அவங்க உட்காந்துருக்காங்க, நிம்மதியா விடுங்களேன். சும்மா எனத்தனால அவங்க கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்கீங்க நீங்க. அட நீ வேற வெண்ணிலா, மகனை பத்தி பேசுனா அப்படியே இந்த அம்மாவுக்கு அப்படியே சுள்ளுன்னு வந்துடும். அவன் சொல்லிட்டானா அதுக்கு மட்டும் ஆர்ப்பாட்டம். ஆமா வந்துட்டா பெரிய நல்ல குடி நானையும் தூத்துக்குடி வெங்கலம், இவெல்லாம் ஒரு ஆள்றான்னு இவகிட்ட நாயம் சொல்றேன் பாரு, இவ தானே இப்படிக்கும் காரணமேவும். அட என்னங்க நம்ம குடும்பத்துல ஆயிரம் தான் பிரச்சனை இருக்கும் வைக்கும். அவரு ஏதாவது தப்பு பண்ணியிருக்காரு இல்லைன்னு சொல்லலை, அதுக்காக நம்ம போய் அப்படிலாம் வர மரியாதை இல்லாம பேசலாமா? ஆயிரம் தான் இருந்தாலும் வயசுக்கு மூத்தவர், அறிவு இருக்கோ இல்லையோ நம்ம மரியாதை கொடுத்தாகணும்லங்க. ஏம்மா தாயி புண்ணியவதியை போலும் போலும், நீ அவனுக்கு அறிவுரை சொன்னதெல்லாம் போதும். அவனுக்கு அறிவு இல்லாம உங்க ரெண்டு பேத்துக்கிட்டே அறிவு அஞ்சு கிலோ கடை கேட்டான். வாங்க போய் சோழியை பாருங்க. வந்துட்டா பெருசா நல்லா மாதிரி பேசுறதுக்கு. அப்படியே என் மகளை குத்தி காட்டியாக்கு நீ அவன் அறிவு வெட்டவன் சொல்லி அவன் அறிவு இல்லாம பொழைச்சி முடிச்சு சுத்தி தேடி வச்சிருக்கான். உங்களுக்கு தேடி வைக்க பிறகு உட்காந்துருக்கீங்க செம்மாளமா. பாத்தியா வெண்ணிலா, நீ அவங்களுக்கு ஏற்றுக்கிட்டு பேசுனீல எப்படி பேசுறாங்கன்னு பாரு, அதான் அவங்க புத்தி. சரி சரி விடுங்க, அவங்க குணம் தெரிஞ்சது தானே. நான் நல்லதே சொன்னாலும் அவங்க அப்படித்தான் பேசுவாங்க, அது பழகி போச்சு நமக்கு. சரி சரி நீங்க வாங்க, சாப்பிட்டு வெளில கிளம்புன்னு சொன்னீங்கல்ல, பஞ்சாயத்துக்கு போகணும்ட்டு வாங்க. ம் இப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி பேசி பேசி பசப்பி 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 தானே அவனை கை போட்டு வச்சிருக்கா. ஒன்றும் தெரியாத கொனட்டி. என்ன வேணும் சாப்பாடு இன்னைக்கு? இன்னைக்கு உங்களுக்கு பிடிக்குமேன்னு சொல்லிட்டு கருவாடு போட்டு மொச்சப்பயிர் போட்டு வறுத்து ஊற்றி குழம்பு வச்சிருக்கேங்க.
இதெல்லாம் எங்க உருப்பட போகுது? இன்னைக்கு என்ன நாள்? வரலட்சுமி நோம்பு அதுவுமா, அது வெள்ளிக்கிழமை அதுவுமா, மொச்ச பையத்தை வறுத்து ஊற்றி கருவாடு போட்டு வச்சாலாம். இவெல்லாம் ஒரு பொம்பளையா குடும்பம் விளங்குமா? இதே என் மூத்த மருமக இருந்தானா வீடே இன்னைக்கு தெய்வ கடாட்சமா இருக்கும். அப்படி சாமி கும்பிடுவா. அப்படி வரலட்சுமி நோம்பு கும்பிட்டு இந்த வீதியில் இருக்க பொம்பளைய பூரா கூப்பிட்டு தாம்பலம் கொடுத்து சீரும் சிறப்புமா சாமி கும்பிட்டு வீடே சாம்பிராணி மணக்கும். இந்த வீச சிரிக்க வீட்டில் வச்சு கருவாடுதே மணக்குது. என்னத்த சொல்ல.
என்னடியே வள்ளி, நீ கோயிலுக்கெல்லாம் போலியா? போகணும், சாயந்தரம் போவோம். இந்நேரம் போய் என்ன செய்ய? போனால் காலையிலே போயிருக்கணும், நீ சாயந்தரம் தான் போகணும்.
ஏ காலையிலே போனால் நிறைய பேர் சாக்கிட்டு புட்டு அது இதுன்னு கொடுப்பாங்கடி. சில பேர் சேலை கூட கொடுக்குறாங்க கோயில் உள்ள போனால். சாயந்தரம்லாம் போனால் த கிடைக்குமோ என்னமோ தெரியல. பேசாமல் ரெண்டு பேரும் காலையிலே போயிருந்துருக்கலாம்.
அப்படியா சொல்கிற? நீ நேற்று நைட்டே சொல்லியிருக்கணும். நான் எல்லா வேலையும் பார்த்துட்டு வெள்ளத்தில் கிளம்பி இருந்திருப்பேன். நான் சாயந்தரம் தான் சீக்கிரம் போவோம், ஒரு நாலு மணிக்கு கிளம்பிடுவோமா?
ஏண்டி அப்போ நீங்கள் கோயிலுக்கு சாமி கும்பிட போல, யார் சாக்கெட்டு புட்டு தருவா, சேலை துணி தருவா, அதை வாங்கிட்டு வரலாம்னு போறீங்களாங்க?
எத்த அதுக்கு இல்லத்த, வரலட்சுமி நோம்பு அன்னைக்கு நாலு பேர்த்துக்கிட்ட சுமங்கலி பொம்பளை கிட்ட போய் ஒரு சாக்கெட்டு பிட்டு இல்லை வளவி அது இதுன்னு வாங்கிட்டு வந்தால் நமக்கு நல்லது இல்லை. அதுக்காகத்தேன் இப்போ அந்த சேலஞ்சு நம்ம எடுக்க மாட்டோமாக்கும். அதை ஒரு சந்தோஷம், நம்ம சுமங்கலிக்கு வாங்கிட்டு வந்தா அதுக்கு தேன்.
அதான் நல்லா வக்கனையா பேசு. ஒரு சுமங்கலிட்ட வாங்கிட்டு வந்தா நல்லது தான், நம்மளும் நாலு பேருக்கு கொடுத்தா நல்லது தானே. அதை செய்ய மாட்டேங்கிற.
ஆ வாங்கி கொடுக்குறது நம்ம கடையில் வாங்கி அப்படியே கொடுத்துட்றதா? வீட்டில் அதெல்லாம் என்ன பூசை கீசை எல்லாம் பண்ணணுன்றாங்க. அதெல்லாம் நமக்கு என்ன தெரியும்? அதெல்லாம் வச்சு கும்பிடணும் செய்யணும். அது நம்ம வருஷம் வருஷம் அதே மாதிரி வச்சு கும்பிடணுன்றாங்க. நமக்கு எங்கே அதெல்லாம் முடியுமா? ஏதோ அங்கம்மாக்கா இருந்துச்சு, பாவம் வருஷம் வருஷம் நல்லா கும்பிடுவோம். நாங்கள்லாம் போய் கோலாகலமாக எல்லாரும் சேர்ந்து சாமியை கும்பிட்டுட்டு இருந்தோம். அந்த அக்கா அங்கிட்டு ஓடி போச்சு. இங்கே இப்போ யார் நம்மளை கூப்பிட்றா? எவரும் கூப்பிட மாட்டாளுங்க. எல்லாம் அவ வீட்டில் வீட்டு அளவு கும்பிட்டுட்டு கொண்டு போய் கோயில் கொடுத்துறாளுங்க.
என்னடி சொல்ற,
கோயில கொடுக்குறாங்களா? முன்னாடிலாம் வீட்டுக்கு தானே கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் உட்கார வச்சு பூஜை கீஜையெல்லாம் பண்ணி இந்த விளக்குக்கெல்லாம் பூஜை பண்ணுவாங்க. எல்லாம் உட்காந்து குருப்பா பூஜை பண்ணி செஞ்சு சாமி கும்பிட்டு வீட்டில் சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்து அனுப்புவாங்க. அதை இந்த கோயிலில் போய் கொடுக்குறாங்க இப்போ போய்.
அப்படிதான் பண்ணிக்கிருந்தாங்க, இப்பயும் பண்றாங்க ஒரு சில வீட்டுகள் எல்லாம். அதே நம்ம ஏரியா கரியரே என்னமோ கண்ணு வச்சிருவாங்களாம். அவங்க வீட்டுக்கு போய் வீட்டில் இருக்கிறதெல்லாம் கண்ணு வச்சிருவாங்க. அதனால அதனால வீட்டுக்கு யாரையும் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி செய்யறாங்க புதுசா. என்ன மோடி புதுசு புதுசாக சொல்றீங்க? கண்ணை வைக்கிறாங்க காதை வைக்கிறாங்கன்ட்டு. என்ன போறவ கண்ணு வச்சு என்ன எல்லாத்தையும் அழுகி வந்துடுவா வராக? எனக்கே சாமி கும்பிட்டா போக போறாங்க, சாமி கும்பிட்டு வர போறாங்க. அது என்ன தெரிஞ்சு வர போகுது.
இது யாரு அங்க நிக்கிறது? இந்த உங்க பக்கத்து வீட்டு மாமி தானே?
ஆமா ஆமா, அவதான். அவன் நம்ம இப்ப இருந்திருந்தாப்புல அடைச்சிக்கிட்டு சரியாவே பேசுறதில்ல. நல்லாத்தையும் பேசி தெரிஞ்சா இப்ப நம்ம அடைச்சிக்கிட்டா.
ஏன் மாமி நல்ல டைப்பு தானே, நல்லா தானே பேசுவாங்க. என்னமோ யாரையும் பார்த்துக்கிட்டே இருக்காங்களே.
இன்னைக்கே வரலட்சுமி நோம்பு வச்சிருப்பாங்க அவங்க வீட்டில். அதுக்கு யார் யாரும் கூப்பிட்டுருப்பாங்க, வருவாங்க பொம்பளைய, அதை எதிர்பார்த்துருப்பாங்க.
என்னடி சொல்ற? உங்களை எல்லாம் கூப்பிடலையா பக்கத்து வீட்டுக்காரவங்கள?
கூப்பிடல, கூப்பிட்டா போவான், கூப்பிடாட்டினா இருப்பான். நமக்கு என்ன நான் இது கொடுக்குற இந்த சாக்கெட் துணியை வாங்கி வச்சுட்டு நம்ம நான் தச்சு வருஷமெல்லாம் போட போகிறோமா? ம் நல்லா தான் பேசி தெரிஞ்சுச்சு. இப்போ யார் என்ன சொல்லி கொடுத்தாங்களோ என்னமோ தெரியல, கப்புன்னு அடைச்சிக்கிச்சு.
என்னம்மா இருக்கையிலே கிறுக்கு பிடிச்சிருக்கு போல ஜனங்களுக்கு. நல்லா பேசிக்கிட்டு இருந்து தீவாளுங்க திடீர்னு அடைச்சிக்கிடுவாளுங்க. இந்த என் பக்கத்துல வீட்டுல ஒருத்தி இருக்காள்ல, அவ அப்படித்தான் நல்லா தான் பேசிக்க என்ன அக்கா எதுக்காண்டு வந்து குழம்பெல்லாம் வாங்கி தின்னு தின்ட்டு போவா. என்னக்கா குழம்பு வச்சா என்னக்கா குழம்பு வச்சேன்ட்டு வருவா. வாங்கி சாப்பிட்டுக்கே தெரிஞ்சா. இப்போ நம்ம என்னமோ வேலைக்கு போறாளா இப்போ நம்ம ஆளுகளை கண்டுக்கிற மாட்டேங்கிற முட்டுத்தனம் பண்றாவ. அவ சொல்லு, எல்லாருமே அங்க மாக்க மாதிரி இருக்க முடியுமா? அது ஒண்ணுங்களுக்குள்ள இருந்துச்சு, கலகலன்னு இருந்துச்சு. அது என்னமோ ஊர் பக்கம் பேசி எப்ப இங்கிட்டு வர போறாங்களோ தெரியல. அவங்க வீட்டுக்குள்ள இப்படி பிரச்சனை வரும் நம்ம என்னத்த கண்டோம்.
அதை சொல்லு, யார் கண்ணு ஓட்டுச்சோ என்னமோ, நல்லா இருந்த குடும்பத்தில் இம்புட்டு பிரச்சனை நடந்து முடிஞ்சிருச்சு. ம் சீமாதே பாவம், என்ன செய்கிறாளோ தெரியல. அவளுக்கு அந்த மூத்த மகனையும் மருமகனையும் பார்க்காட்டினா உறக்கமே வராது. என்னென்னு இருக்காளோ. நான் இந்த பக்கம் போகலான்னே பார்ப்பேன். அந்த அவ இருக்காளே அந்த சின்ன மருமக, அவ முகம் கடையை பார்த்தாலே எனக்கு பிடிக்காது. அதுக்காண்டி அந்த வீட்டுக்கு போகிறது பிடிக்க மாட்டேங்குது.
ஆமா, நானும் எப்பயாவது ஒரு நேரம் போவேன், அந்த அப்பத்தா போய் பார்த்துட்டு வரலாம்னு போவேன். அது குரங்கு மாதிரி ஏதாவது பேசிட்டு கிடக்கும், நான் கண்டுக்கிற மாட்டேன், போடின்ட்டு வந்துடுவேன் நானா. அங்கம்மாக்கா ஃபோன் போட்டி அடி நீயே போடணும். இன்னைக்கு என்ன செய்தோ தெரியல, அங்கேயும் போய் வரலட்சுமி நம்ம கும்பிடுதா என்ன செய்தோ ஒன்றும் தெரியல. பாவம்.
பிறகு கும்பிடுவாள்ல, எங்க இருந்தாலும் கும்பிட்டு தானே ஆகணும். வருஷம் வருஷம் கும்பிட்றவங்க எங்க இருந்தாலும் கும்பிட்டுட்டே இருப்பாங்க.
பாவம் இந்த புஷ்பா பிள்ளைதான் எப்படி இருந்துச்சு பாவம், அப்படி இருந்து உள்ள இப்படி ஆகி போச்சே. மனசுக்கே கஷ்டமா இருக்கு, நம்மளாலே தாங்கிக்கிற முடியல. அவங்க என்ன செய்வாங்க? ஆ
வீதி யாரை விட்டுச்சு?